அதோ அந்த கட்சியில் குடிக்க வேண்டும், இதோ இந்த கட்சியிலும் குடிக்க வேண்டும்.
வேண்டும்.
ஒரு சட்டையில் ஒரு ரவுசரில் ஒரு மாசம் குளிக்காமல் சுத்துவோம். லால லால லா லால லால லா.
சங்க தலைவர் சரியா?
ஓ ஓ
சங்க தலைவர் வந்து என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? எங்கெங்க குடிக்கிறேன்னு பிளான் வச்சிருக்கீங்க? எங்கெங்க கொடுப்பானுங்க?
நிப்பாடுங்க நிப்பாடுங்க. இப்போ நாம ஒரு மாத்தைக்கு கட்சிக்காரன்கிட்ட குடிக்க போறோம். குடிச்சாதான் அவன்கிட்டையும் குடிக்கலாம் இவன்கிட்டையும் குடிக்கலாம். நாம ஒரு மாத்தைக்கு ஃபுல்லா ஓசி குடியில குடிக்கலாம்.
ஓசி குடி குடிக்கணும் ஒரு மாத்தைக்கு.
குடிக்குவோம், ஒரு மாத்தைக்கு குடிக்குவோம், குடிப்போம்.
ஒரு மாத்தைக்கு ஓசி குடி குடிப்போம். சரியா?
அதனால ஆ
ஆனா எனக்கு இந்த சப்பட்டை உருண்டை எல்லாம் வேணாம்.
ஆ
குடிச்சு குடிச்சு வயிறு புண்ணா போயிது.
ஆ சரி, எடுக்கலாம்,
சரியா? சப்பட்டை உருண்டை எல்லாம் எனக்கு குடிக்கல.
குடிக்கலாம். ஓ சரி, ஓ மச்சான், சரி, ஓ மச்சான், சரி சரி வேணாம்.
சரியா மச்சான்? சொல்ற விளங்க மச்சான் உனக்கு. அந்த இதெல்லாம் சரி வராது.
ஓ
எனக்கு நல்ல ஐப்பை சரக்கு வேணும். ஐப்பை ஐட்டம்
சரக்கு வேணும். ஆ நல்ல சரக்கு, ஈன் பிரண்டி அந்த மாதிரி ஐட்டங்கள் வேணும்.
அந்த மாதிரி வாங்கணும். ஓ மச்சான், ஓ மச்சான், ஓ மச்சான்.
சரி, அதெல்லாம் நான் எடுத்து தரேன்.
சரி மச்சான், சரி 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 சரி.
சரி. ஆ ஏ மச்சான், நாம இந்த இதுக்கு ஒரு மாத்தைக்கு ஃபுல்லாக தான் அடி தண்ணி அடிச்சே தள்ளுவோம்.
ஆ ஓ ம்
அடிச்சு தள்ளிட்டு அதோட நாம நம்மட அவனோட காசை வேண்டி நான் வைத்தது எழுப்பணும் தானே.
ம் ம் ஒண்டாள்கிட்ட இப்போ என்ன மாதிரி வாங்கலாம்? எல்லாம் நல்லா ஐப்பை தருவானா?
சொல்லு வேலை மச்சான், அவன் தாரான்னு சொல்லித்தான் நீ எங்களுக்கு போட்டா சரி என்றான்.
ஆ சரி சரி சரி. அப்ப சரி, அப்ப சரி. எங்களை தலைவர் எடுத்த முடிவு சரி.
அது அவர்தான் சரி.
உங்களோட முடிவு என்ன?
எனக்கு தெரிஞ்ச இருக்கான் 8 இன்ச்சு மட்டும்தான் தருவான்.
ஆ எட்டுஞ்சு தருவானா?
8 இன்ச்சு டின்
எட்டுஞ்சு டின், எட்டுஞ்சு டின் என்னடா?
இந்த இருக்கு, இதான் 8 இன்ச்சு டின்.
ஆ எட்டுஞ்சு இருக்காடா?
இது ஓ இது 8 இன்ச்சு இருக்கு. இது 8 இன்ச்சு இது மட்டும் தான் தருவான்.
ஆ பிரச்சனை, இதுவும் பிரச்சனை இல்லை. வயிற்றுக்கு நல்ல, ஓ பூச்சிக்கு நல்ல.
ஓ மிக்ஸி மேலே அடிக்க வேண்டியானே.
ஓ ஓ அடிக்கலாம் அடிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ சரி,
அப்ப எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு ஒன்று எடுக்கணும்.
நம்ம சங்கத்தில் முடிவு எடுப்போம்.
சங்கத்தில் முடிவு எடுப்போம்.
சரி, இப்ப நம்ம எல்லாரும் எங்கெங்க ஆறு ஆறு என்னென்ன குடுக்கான்னு தெரியும்.
ஆ ஓ ஓ
நமக்கு எந்த கட்சிக்காரன் என்றாலும் பரவாயில்ல.
தலைவர் தலைவர் தலைவர்
ஓ தலைவர் இவர் பழம் திண்டு கொட்ட ஓட்டாள். இங்க வேறு முளைச்சிட்டான்.
கொட்டையில போட்டு முளைச்சிட்டு. ஓ
இங்க வேற இவர் இப்ப விடிய ஜாமத்தில எழும்புறதே இதுதான்.
ஐயா தம்பி மச்சான், 4 மணிக்கு குடிக்க துவங்கினா மச்சான், இன்னும் அடிச்சு கொண்டீங்க பல சொல்றான்.
4 மணிக்கு தொடங்குற. அப்படி இவர் தான் நம்ம சங்க தலைவர் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பூ வெள்ளை பச்சை என்னென்ன
எல்லாம் கலவன்.
எல்லாம் எல்லாம்
எல்லாம் கலவன் எல்லாம் வாங்கி நம்ம குடிக்க வேண்டியதான்.
நாம குடிக்கலாம், வெறும் ஏறினா சரிதானே.
ஓ
நம்ம இப்ப உறுதிமொழி ஒன்று எடுக்கணும்.
ம்
எடுப்போம்.
என்னன்னு கைய வைங்க, கைய வைங்க. எதிர்வரும் ஒரு மாதத்துக்கு
எதிர்வரும் ஒரு மாதத்துக்கு
எந்த கட்சியும் இல்லாமல்
எந்த கட்சியும் இல்லாமல்
எல்லார்கிட்டையும் வாங்கி குடிச்சு வயிறு வளர்ப்போமாக.
எல்லாட்டையும் வாங்கி குடிப்போம், வயிறு வளர்ப்போமாக.
இது எங்கள் சங்கத்தின் மீது உறுதி.
இது எங்கள் சங்கத்தின் மீது உறுதி. சங்க தலைவர் மீதும் உறுதி.
சங்க தலைவர் மீது கையவைங்க. தலைவர் தலைவர் மீது.
தலைவர் மேல உறுதி. உறுதி, தலைவர் மேல உறுதி.
அப்ப நேரம் 8-9 மணி ஆகுது. நாம போயிட்டு கூட்டத்தை கலைப்போம்.
கூட்டத்தை கலைப்போம்.
கலைப்போம். கலைச்சிட்டு போய் யாராரு செய்யறாங்களோ அவங்கள போய் நாம குடிப்போம். குடிச்சி நாம நாளை அன்றைக்கு
யாராரு எந்தெந்த இதுல கேட்காங்கன்னு பார்த்தா அவங்கள கட்சியை பிடிப்போம்.
குடிப்போம்.
என்ன ஊருக்கு ஆறாயிரம் சப்போர்ட்டர் என்ற லிஸ்ட் எடுப்போம்.
எடுப்போம், லிஸ்ட் எடுப்போம்.
நீ வடக்கு பக்கம் போ, நீ தெற்கு பக்கம் போ, நீ கிழக்கு பக்கம் போ, மேற்கு பக்கம் போ.
ஓ ஓ ஒரு நாலு பக்கம் வரைக்கும் போயிட்டு நாம எடுத்து ஒன்று கூடி நாளை இன்றைக்கு ஒன்று கூடி நாம அதுக்கு பிறகு நாம வசூல் பண்ணி நாம நம்முடைய வேலையை தொடங்குவோம்.
வேலையை
அது நல்ல ஐடியா, நல்ல ஐடியா. தலைவர் முடிவு எடுத்தா நல்ல முடிவு எடுப்பார்.
ஓ, அது நான் சொன்னா சொல்லுதான்.
தலைவர் முடிவு எடுத்தா நல்ல முடிவு.
சரியா?
சரி.
தலைவர் முடிவுக்கு கட்டுப்படுறோம் நாங்க.
கட்டுப்படுறோம்.
ஓ.
கட்டுப்படுறோம்.
கட்டுப்படுறோம்.
இந்த கண்ணு கூட்டத்தை கலைவோம்.
கலைப்போம்.
வாங்க வாங்க போ.
போ.